ஆஞ்சநேயர் கோயிலேருந்து நூறு மீட்டருக்கு முன்னால் தான் ஆக்சிடென்ட்ஸ் ஆகும். அதே போல் ஆஞ்சநேயர் கோயிலை தாண்டிங்கன்னா நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் தான் ஆக்சிடென்ட் ஆகும். எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் இது வரைக்கும் வந்துட்டு அந்த ஆஞ்சநேயர் கோயில் முன்னால் ஆக்சிடென்ட் ஆனதே இல்லை. இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரானைட் கல், பெரிய கல், இன்ன வரைக்கும் அதை நகர்த்த முடியாமல் அது எடுக்கணும்னா அசால்ட்டாக எடுத்துடலாம். அது ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கு. அது பெரிய விபத்துகளையும் அங்கே கொடுத்துட்டு இருக்குது. ஒரு கிரானைட் கல் அது லாரியிலேருந்து கவுந்த விஷயம் தான். கேன்சர் இருந்துச்சா, எங்கள் பாட்டி கேன்சர் இருந்துச்சா, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து ராகு சம்மந்தப்பட்டவங்க. அதில் வந்து எனக்கு இருக்கா இல்லையான்றதெல்லாம் நீங்கள் பார்க்கவே வேண்டியதில்லை. எங்கள் தாத்தா பாட்டி ஒருத்தர் வந்துட்டு கேன்சரில் செத்து போயிட்டாங்க, இல்லை தூக்கு மாட்டி இறந்துட்டாங்க, இல்லை மருந்து குடிச்சு இறந்துட்டாங்க. அப்போ நீங்கள் கம்பல்சரி நீங்கள் போயே ஆகணும். நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்துட்டு இருந்தோம், க கர்நாடகாவிலேருந்து எங்கேயோ போகிறதுக்காக வந்துட்டு இருந்தோம், வர்ற வழியில் இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டுச்சு, இதில் வந்து துர்மரணம், என் குழந்தை என் கண்ணு முன்னாலே இறந்துச்சு ஓன்னு அழுறான் அந்த பையன், முப்பத்தி ரெண்டு வயசு பையன். ஆனால் பெண் குரலில் அந்த கன்னடம் மொழியில் வந்துட்டு அழுறாங்க, என் குழந்தை என் கண்ணு முன்னாலே செத்து போச்சுன்னு ஓன்னு அழுறாங்க.
Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். இப்போ நம்ம வந்து யூடியூப் பார்த்தாலும் சரி, கூகுளில் பார்த்தாலும் சரி, தொப்பூர் அப்படின்னு டைப் பண்ணாலே போதுங்க, தொப்பூர் அமானுஷ்யம் அப்படின்னு எக்கச்சக்கமான பதிவுகள் இருக்கு. தொப்பூர் அப்படின்னாலே அந்த இடத்துல நிச்சயமா ஒவ்வொரு நாளும் தினம் தினம் காலை மாலை இரு வேளையும் பார்த்தீங்கன்னாக்க ஆக்சிடென்ட்ஸ், விபத்துகள் நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. அப்படி அந்த இடத்துல என்னதான் அமானுஷ்யம் இருக்கு, இது குறித்த தெளிவான விளக்கங்களை நமக்காகவே சொல்வதற்காக நம்ம அரங்கிற்கு வருகை தந்திருக்காரு ஜோதிட ரத்னா மற்றும் ஜோதிட கலாநிதி திரு பாலாஜி குருஜி அவர்கள். வாங்க நேர்களே, சார் சந்திப்போம். வணக்கம் சார்.
வணக்கம். ஓம் ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி நிலம்பிரை போலுமேற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஓம் செங்கேல் எடுத்த சினவடி வேலும் திருமுகம் பங்கே நிறைத்தனர் பன்னிரு தோளும் பதுமமலர் கொங்கே தரளம் சொரியும் செங்கோடை குமரனென எங்கே நினைப்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனே.
சார், பொதுவாகவே வந்து ரோடு அப்படின்னாலே விபத்துகள் நடக்கும்பா அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம் சார்.
சொல்லுங்க.
ஆனா ஒரு நாள் தவறாம தினம் தினம் காலை மாலை இரு வேளையும் பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு விபத்துகள் நடக்கக்கூடிய ஒரு அமானுஷ்யம் நிறைந்த ஒரு இடம் எது அப்படின்னு பார்த்தாக்கா அது வந்து தொப்பூர் இல்லைங்களா? நீங்க வந்து தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படிங்கறதுனால உங்க மாவட்டத்தை சேர்ந்த ஒரு பகுதியை பத்தி நான் உங்ககிட்ட கேட்கணும் தான் சார் இந்த கேள்வி கேட்கிறேன். இப்போ வந்து ரொம்ப ஹாட் டாபிக்கா போறது, எப்படி இந்த குறிப்பா இந்த ஒரு இடத்துல மட்டும் எப்பவுமே வந்து ஆக்சிடென்ட் நடக்குது? நிறைய பேர் வந்து ரிசர்ச் பண்றாங்க, ஆனாலும் அது அந்த காரணம் என்ன, ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்குப்பா அப்படின்னு தெரியுது. ஆனா அது என்ன, அதற்கான தீர்வு என்னன்னு புரியல சார், நீங்க சொல்லுங்க.
நிச்சயமா மேம், அது குறிப்பாக வந்து என்கிட்ட கேட்டது ஒரு சிறப்பு. ஏன்னா தருமபுரி மாவட்டத்தை சேர்ந்த நான் மேக்ஸிமம் ட்ராவல் பண்ணுறது அந்த வழியில தான். அதில் நான் உணர்ந்த விஷயத்தையும் நம்ம வந்து இதில் நான் பதிவு செய்கிறேன். இங்கே இதில் தொப்பூர் அப்படின்னு நீங்கள் ஒரு சும்மா கூகுளில் போய்ட்டு ஒரு யூடியூப்பில் போய்ட்டு தொப்பூர்னு டைப் பண்ணிங்கன்னா தொப்பூரில் வேறு எந்த ஒரு விஷயமும் வராது. தொப்பூர் விபத்துன்னு வரும், தொப்பூரில் மர்மம், தொப்பூரில் அமானுஷ்யம், தொப்பூரில் பேய் நடமாடுகிறதா, இப்படி தான் வந்து அந்த தொப்பூர்னு டைப் பண்ணாலே போதும், இதுதான் வரும். நான் கண்ட வரையில் இதை உண்மையாக தான் பார்க்கிறேன். முதல்ல வந்துட்டு என்னுடைய பதிவை நான் இங்கே பதிஞ்சுக்கிறேன். நான் காரில் தனியாக ட்ராவல் பண்ணும்போது நான் தனியாக ட்ராவல் பண்ணும்போது என்ன நான் என்னுடைய நான் வந்து நான் செல்ஃப் டிரைவ் தான் பண்ணுவேன். எங்கே போனாலும் வந்து நான் வந்து யாருக்கிட்டையும் டிரைவிங் கொடுக்க மாட்டேன். அது நண்பர்களுடைய காராக இருந்தால் மேக்ஸிமம் நான் டிரைவ் பண்ண பார்ப்பேன். இல்லை என்னுடைய காரணம் போது வேறு யார்கிட்டையும் டிரைவ் பண்ணுறதுக்கு கொடுக்க மாட்டேன். தனியாக எடுத்துகிட்டு போகிறீங்களா எடுத்துகிட்டு போங்க. ஆனால் நான் அந்த காரில் வரணும்னா நான் மட்டும் தான் டிரைவ் பண்ணுவேன். மேக்ஸிமம் ட்ரை டைம் வந்து நான் தனியாக தான் ட்ராவல் பண்ணுவேன். அந்த டைமில் என்னுடைய அதாவது நம்ம ஒரு பஸ்ஸில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த பஸ் சீட்டுக்கு பின்னால் இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு கம்ஃபர்டபுளாக உட்கார முடியாமல் அந்த ரெண்டு காலையும் எடுத்து முட்டியை வச்சு நம்ம சீட்டில் வந்து இடிப்பாங்க. அந்த ஃபீலை வந்து நான் காரில் உணர்ந்திருக்கேன்.
நீங்க மட்டும்தான் இருக்கீங்க, வேற யாரும் இல்ல கார்ல.
யாரும் கிடையாது காரில். இதே நாலு பேர் அஞ்சு பேர் ஏழு பேர் ஒன்றா போகிறோம் அப்படின்ற பட்சத்தில் அந்த மாதிரியான ஃபீல் எனக்கு வர்றதில்லை. ஏன்னா பின்னால் இருந்தால் கூட இடிப்பாங்க, அது இவங்க தான் இடிப்பான்னு தெரியும். நான் ஒரு ஆள் தனியாக ட்ராவல் பண்ணும்போது ரெண்டு டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன். அந்த ரெண்டு டைம் என்னன்னா, நான் வந்து எப்பவுமே சொல்லுவேன், அமாவாசை பௌர்ணமியில தான் நிறைய கோயில்களுக்கு போயிடுவேன். அமாவாசை பௌர்ணமி நான் ஆஃபீஸில் இருக்க மாட்டேன், கோயில்களுக்கு போயிடுவேன். அதில் பர்டிகுலராக அந்த அமாவாசை டைமில் ஒன்று நான் போயிட்டுருப்பேன், இல்லை ரிட்டர்ன் வந்துட்டுருப்பேன். அது டே டைமாக கூட இருக்கட்டும், டே டைமில் கூட வந்துட்டு அந்த பின்னால் இருந்து பார்த்தீங்கன்னா அந்த யாரோ ரெண்டு காலை வச்சு பின்னால் இருந்து என் சீட்டை வந்து இடிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் நான் வந்திருக்கேன். அது என்னன்னா
ஒரு ஒரு பர்டிகுலர் இடத்துல தான் அந்த ஃபீல் வந்திருக்கா?
அதுதான், அதையும் நான் குறிப்பாக இங்கே சொல்கிறேன். அதையும் நான் என்ன சொல்கிறேன்னா, நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். தொப்பூரில் வந்து ஆஞ்சநேயர் ஃபேமஸ். தொப்பூரில் ஆஞ்சநேயர் இருக்கிறதுலேருந்து நூறு மீட்டர் முன்னால், அதாவது தருமபுரியிலேருந்து இறங்கி வரும் பொழுது தொப் அதாவது ஆஞ்சநேயர் கோயிலேருந்து நூறு மீட்டருக்கு முன்னால் தான் ஆக்சிடென்ட்ஸ் ஆகும். அதே போல் ஆஞ்சநேயர் கோயிலை தாண்டினீங்கன்னா நூறு மீட்டருக்கு அந்த பக்கம் தான் ஆக்சிடென்ட் ஆகும். எந்த ஒரு ஆக்சிடென்ட்டும் இது வரைக்கும் வந்துட்டு அந்த ஆஞ்சநேயர் கோயில் முன்னால் ஆக்சிடென்ட் ஆனதே இல்லை. அப்போ இங்கே நீங்கள் வந்து உணர வேண்டும். அது எல்லாமே வந்து ஒரே ஒரு பகுதி தான். அது வந்து மிகப்பெரிய பள்ளத்தாக்கெல்லாம் கிடையாது. இதை விட பள்ளத்தை சும்மா ச சாதாரணமான ஒரு டர்னிங், நார்மலாக சாதாரணமான ஒரு டர்னிங்.
டேர்னிங் ஏதாவது டேர்ன் தான். ஆ,
அது வந்து ஒரு பிளைண்ட் டர்னிங் எல்லாம் எதுவுமே கிடையாது. அதெல்லாம் வந்து கொல்லிமலையிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இருக்குன்னா எவ்வளோ பிளைண்ட் டர்னிங் இருக்குது, அந்த மாதிரியெல்லாம் ஒரு டேர்ன் கிடையாது. இங்கே சும்மா லைட்டாக ஸ்லோப்பாக வரும். நம்ம எப்படியுமே நூறு மீட்டருக்கு நம்ம வந்து எவ்வளோ டர்னிங் இருந்தாலையும் நூறு மீட்டர் தூரத்துக்கு வந்து விசிபிள் இருக்கும். அதில் குறிப்பாக ஆக்சிடென்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டைம் நான் ட்ராவல் பண்ணும்போதும், நான் என்னைக்கு பஸ்ஸில் போனேன், நான் காலேஜெல்லாம் படிக்கும்போது கோயம்புத்தூர் போயிட்டு போயிட்டு வருவேன். அப்போது போகும்போதெல்லாம் நான் பார்ப்பேன் ஆக்சிடென்ட்டு. ஒரு ஆக்சிடென்ட்டு கூட வந்துட்டு ஆஞ்சநேயர் கோயிலேருந்து நூறு மீட்டர் இந்த பக்கமும் நூறு மீட்டர் அந்த பக்கமும் நடந்ததே க அதுக்கு உள்ளே நடந்தது கிடையாது. அதுக்கு மேலே தான் நடக்கும், அதுக்கு உள்ளே தான் இந்த பக்கம் தான் நடக்கும். அப்போது அந்த அப்படின்னா என்ன விஷயம்? அப்போ நீங்கள் அங்கே நிச்சயமாக வந்து அமானுஷம் உண்டுன்னு தான் நான் சொல்கிறேன். அதே நானே ஃபீல் பண்ணியிருக்கேன். ஆக்சிடென்ட் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து எங்கேயாவது ரோட்டில் வந்து ரேராக பார்ப்போம். மாதத்தில் ஒரு நாள் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல நான் பார்க்குற விஷயத்த சொல்கிறேன், ரோட்டில் வந்து ஆக்சிடென்ட் பார்ப்போம். ஆனால் தொப்பூரில் மட்டும் ஒவ்வொரு ட்ராவலிங்லும் பார்ப்பேன். நான் நான் ட்ராவல் பண்ணும்போது பார்க்கும்போது ஒவ்வொரு நாளுமே வந்து பார்த்திங்கன்னா லாரி கவுந்து கிடக்கும். அதே போல் அந்த கிரானைட் எடுத்துகிட்டு வர லாரிகள் கவுந்து கிடக்கும். இந்த மாதிரி ஏதோ ஒரு அந்த இடத்துல இன்னமும் பார்த்தீங்கன்னா ஒரு கிரானைட் கல், பெரிய கல், இன்ன வரைக்கும் அதை நகர்த்த முடியாமல் அது எடுக்கணும்னா அசால்ட்டாக எடுத்துடலாம். அது ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த இடத்துல இருந்துகிட்டே இருக்கு. அது பெரிய விபத்துகளையும் அங்கே கொடுத்துட்டு இருக்குது. ஒரு கிரானைட் கல், அது லாரியிலேருந்து கவுந்த விஷயம்தான். அந்த கல் இன்னமும் நகர்த்த முடியாமல் அது ஒரு அஞ்சு வருடங்களுக்கு மேலே ஒரு இடத்துல இருக்கு ஒரு கல். அந்த கல் மேலும் மேலும் விபத்துகளை கொண்டு வந்துட்டு தான் இருக்குது அந்த இடத்துல. ஸோ அப்போ இத்தனை விபத்துகள் அங்கே நடக்குதுன்னு போது அந்த கல்லையாவது எடுக்கலாம் இல்லை, எடுக்க விட மாட்டேங்குது. அது ஒரு அமானுஷ்யம்ன்றது அந்த இடத்துல உண்டுன்னு தான் நான் சொல்லுவேன். அதை எப்படி நீங்கள் சொல்கிறீங்க அப்படின்னா, அதுதான் ரெண்டு விஷயமா நான் சொல்கிறேன். ஒன்று வந்து சொல்லிட்டேன். ஒன்று, ஆஞ்சநேயர் கோயிலேருந்து நூறு மீட்டர் முன்னாலேயும் நூறு மீட்டர் பின்னாலேயும் வந்து அந்த இரநூறு மீட்டர் ரேடியஸில் விபத்து நடப்பதே இல்லை. அப்போ அங்கே ஆஞ்சநேயருடைய பவர் இருக்குது. ரெண்டாவது தொப்பூர் தர்கா அப்படின்ற ஒரு விஷயம். தொப்பூர்ல ஏன் தர்கா வந்து இன்னைக்கு தொப்பூரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு விஷயம் தான் வரும். ஒன்று தொப்பூர் ஆக்சிடென்ட் விபத்துகளை பற்றி, ரெண்டாவது தொப்பூர் தர்கா, இதுதான் அங்கே ஃபேமஸ். அப்போ தொப்பூர் தர்கா ஏன் அங்கே வர வேண்டும்? இந்திய அளவில் தொப்பூர் தர்கா ஃபேமஸ். அது ஏன் தர்கா அங்கே வர வேண்டும்? இந்த அமானுஷ்யம் ப்ளஸ் வந்து இந்த அதாவது நான் தர்காவிலையும் போயிட்டு ஒரு நாள் உட்காந்துருக்கேன். அமைதியாக உட்காந்துட்டு இருந்துட்டு வரணும். ஒரு சில நட்சத்திரங்கள் சம்மந்தப்படுறவங்களுக்கு வந்துட்டு நான் அந்த இடத்துல போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவேன். அது வந்து பணம் கொட்டுவதாகவோ அந்த மாதிரியெல்லாம் நான் பார்க்கல. அவர்கள் திதி தர்ப்பணம் கொடுக்க தவறிய பரம்பரைகள்னு பேர். இவர்கள் ராகு சம்பந்தப்பட்டவர்கள்னு பேர். ராகுனாலே துர்மரணங்கள், விபத்தில் இறந்தவர்கள், மருந்து குடிச்சு இறந்தவங்க, தூக்கு மாட்டி இறந்தவங்க, இந்த மாதிரி ஒரு வம்சத்துல நடக்குது, நடந்துச்சு, எங்க தாத்தா தான் ஒருத்தர் தூக்கு மாட்டி இறந்தார், எங்க பாட்டி தான் மருந்து குடிச்சு இறந்துட்டாங்க அப்படின்னாலே அந்த வம்சத்தை கொண்டவர்கள், நம்ம வம்சத்துல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னு தெரிந்தால் அவர்கள் தொப்புள் தர்கா போயிட்டு ஒன் ஹவர் உட்காந்து இருந்து வர்றது நல்லது. மாசத்துக்கு ஒரு டைமோ ரெண்டு மாசத்துக்கு ஒரு டைமோ. அப்ப என்ன சொல்ல வரேங்க, துர்மரணங்கள் அப்படின்னு பேரு. அப்போ
எந்த நட்சத்திரக்காரங்க போகணும் அதுவும் சொல்லிடுங்க சார்.
குறிப்பா அதையும் சொல்லிடலாம்.
ஆ
ஸோ அதுல எந்த மாதிரியான நட்சத்திர அமைப்பு ஒரு வீட்டில் இருக்கும்போது இந்த மாதிரி துர்மரணம் வரும் அப்படின்ற ஒரு கேள்வி. அதில் பார்த்தீங்கன்னா பூசம் நட்சத்திரம், ஒரு குடும்பத்தில் வந்து பூசம் நட்சத்திரம் இருக்கு, விசாகம் நட்சத்திரம் இருக்கு, அதே போல சதய நட்சத்திரம் இருக்குன்னா நிச்சயமாக ரெண்டு விஷயம். ராகு, இது வந்து ராகு சம்பந்தப்பட்ட விஷயம். ராகு என்றாலே புற்று, அதாவது பாம்புன்னு சொல்லுவோம். பாம்பு எங்க இருக்கும்? புற்று. புற்று என்றால் என்ன? புற்றுநோய். அப்ப அந்த குடும்பத்தில் நிச்சயமாக நுரையீரல், நுரையீரல் பார்த்தீங்கன்னா புற்று மாதிரி தான் இருக்கும். அந்த நுரையீரலை பிரிச்சு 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 பார்த்தீங்கன்னா பிரிச்சுட்டே இருக்கலாம். அப்ப அது புற்றுன்னு பேரு. அப்போ நுரையீரல்ல இந்த asthma wheezing T B cancer, asthma wheezing நுரையீரல் சம்பந்தப்பட்டவங்க, ஆஸ்துமா வீசிங் டிபி கேன்சர் அந்த குடும்பத்தில் கம்பல்சரி உண்டு. இதை வந்து என்னால் அதிகாரப்பூர்வமாக ப்ரூவ் பண்ண முடியும். ரெண்டாவது விஷயம் துர்மரணம். ராகு என்றால் விபத்துன்னு பேரு. ராகு என்றால் மருந்து, பாய்சன்னு பேரு. ராகுன்னா அதே மாதிரி சூசைடல் டெத்து, ஆக்சிடென்டல் டெத்து, திடீர் மரணம். வெளிநாடு சம்பந்தப்பட்டவங்களாம் ராகு சம்பந்தப்பட்டவர்கள். வெளிநாடு போயிட்டு வராங்க இல்லைங்களா, அவங்களாம் திதி கொடுக்க தவறிய பரம்பரையிலிருந்து தான் வெளிநாடு போவாங்க. ஸோ அப்போது திதி கொடுக்க தவறிய பரம்பரை, அதில் பூசம் விசாகம் சதயம், அது நட்சத்திரம்லாம் எங்களால் பார்க்க முடியாது சார், அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. அப்போ உங்கள் குடும்பத்தில் துர்மரணங்கள் சம்பவித்திருக்கா, கேன்சர் இருந்துச்சா, எங்கள் பாட்டி கேன்சர் இருந்துச்சா, அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் வந்து ராகு சம்மந்தப்பட்டவங்க. அதில் வந்து எனக்கு இருக்கா இல்லையான்றதெல்லாம் நீங்கள் பார்க்கவே வேண்டியதில்லை. எங்கள் தாத்தா பாட்டி ஒருத்தர் வந்துட்டு கேன்சரில் செத்து போயிட்டாங்க, இல்லை தூக்கு மாட்டி இறந்துட்டாங்க, இல்லை மருந்து குடிச்சு இறந்துட்டாங்க. அப்போ நீங்கள் கம்பல்சரி நீங்கள் போயே ஆகணும். தொப்பூர் தர்கா போயிட்டு உட்காந்து எழுந்து வாங்க. அப்போ இது அமானுஷ்யம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மட்டும்தான் அந்த தர்கா வந்து ஃபேமஸ் ஆகும். இது இந்திய அளவில் வந்து ஃபேமஸான ஒரு தர்கா அப்படின்னு பார்க்கும்போது தொப்பூர் தர்கா அந்த இடத்துல நிச்சயமாக உண்டு. நான் ஒரு நாள் போய் உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்தில் நார்மலாகவே வந்துட்டு ஒரு ஒரு நல்ல ஒரு பையன், ஒரு முப்பதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு இருக்கும், அமைதியாக உட்காந்துட்டு இருந்தாரு, பக்கமே உட்காந்துட்டு இருந்தாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா பெண் குரல் வந்து சத்தம் போட்டு கத்திட்டு உருள ஆரம்பிச்சிட்டாரு. அப்புறம் அங்கே இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு அவரை எதுவும் தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்ட்டார். அவரே ஒரு கொஞ்ச நேரம் உருண்டுட்டு எழுந்து வந்து அவரே அமைதியாக வந்து இவர்கிட்ட உட்காந்துட்டார். இவர் கேட்குறாரு, அவ்வளோ நேரம் அந்த பையன் நல்லா இருந்த பையன் அப்போ பெண் குரலில் பேசுகிறாரு, நீ யார் என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி தொப்பூரில் வந்து ஆக்சிடென்ட் ஆன ஒரு பெண், அந்த விபத்தில் இறந்த பெண் அப்படின்ட்டு பெங்களூரை சார்ந்த ஒரு பெண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு தமிழ் கலந்த அந்த கன்னடம். அந்த பையன் வந்துட்டு லோக்கல், அவனுக்கு வந்து கன்னடா தெரியாது, இதெல்லாம் தெரியாது. அவன் தமிழ் கலந்த கன்னடத்தில் வந்து அந்த பெண் குரலில் பேசுகிறாங்க. அப்போ இதை நாம் எப்படி பார்க்குறது? அது உண்மைதான் அப்படின்னு நான் சொல்கிறேன் இங்கே. அதே போல் நான் ஃபீல் பண்ண விஷயத்துலையும் இது உண்மைதான். அப்போ தொப்பூர் தர்கா, தொப்பூரில் வந்துட்டு போகிற ஒவ்வொருத்தருமே வந்துட்டு அங்கே ஆஞ்சநேயர் கோயிலில் நின்று, அதுவும் இல்லாமல் இந்த ட்ராவல் பண்ணுறவங்க, அந்த வெஹிக்கிள் நார்மலாகவே வந்து டிரான்ஸ்போர்ட்டே தொழிலாக செய்தாலும் சரி, நான் கார் வச்சுருக்கேன், பைக் வச்சுருக்கேன் அப்படின்றவங்க மாதத்தில் ஒரு நாள் மாதத்தில் ஒரு நாள் வந்துட்டு சனிக்கிழமை நாளில் ஆஞ்சநேயர் கோயில் முன்னால் போயிட்டு அந்த நாலு வீல்லையும் வந்து எலுமிச்சம்பழம் வச்சு ஒரு ஊதுவத்தி த கற்பூரம் காட்டி வழிபடுறது நல்லது. ஏன்னா ஒவ்வொரு ரோடுகளில் சாலைகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய விபத்துகள் நடக்குது. அந்த விபத்துகள் நடந்துச்சுன்னா இப்போ ஈவினிங் வரைக்கும் அந்த ரத்தக்கரை இருக்கும், அடுத்த நாள் அதுக்கு மறைஞ்சு போயிடும். ஆனால் அந்த இடத்துல ஒரு உயிரூட்ட ஒரு ஆன்மா அங்கே இருக்குது, அழுது கொண்டு இருக்குது, என் உயிர் இங்கே இந்த இடத்துல இப்படி துர்மரணம் போயிடுச்சு அப்படின்னு அழுதுட்டு இருக்கு. அந்த வழியாக ட்ராவல் பண்ணுறோம், நம்ம எந்த ஒரு கேரை எடுத்துக்காம ஒரு ஒரு சாவுக்கு போகிறோம், ஒரு டெத்து ஒரு பெரிய காரியம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு போகிறோம் அப்படின்னும் போது அந்த இடத்துல அவர்களை பற்றி நாம தவறாக பேசும் பொழுது, அதாவது போய் சத்தாமா சேர்ந்தப்பா, இவ்வளோ நாள் இருந்த தொல்லை நீங்குச்சுப்பா அப்படின்னு பேசும்போதும், அதே போல் அந்த இடத்துல வந்து அவர்கள் இறந்து விட்டார்கள் என்ற ஒரு மன வருத்தம் இல்லாமல் சிரித்து பேசிட்டு இருக்காங்க, அந்த இடத்துல வந்து நல்லா சாப்பிட்டு ச சந்தோஷமா இருக்காங்க அப்படி துக்க காரியம்னு பேர். அந்த இடத்துல சந்தோஷப்படுறவர்கள்லாம் வந்துட்டு அந்த பிரேத சாபம் என்கிறது ஒன்று வரும். அப்போ நம்ம அந்த வழியில் வந்து ட்ராவல் பண்ணுறோம், நம்ம அந்த இடத்துல வந்து ஒரு மரணம் நடந்துச்சுன்னு நம்மளுக்கு தெரியாது. அந்த இடத்துல நம்ம சிரித்து பேச்சு சந்தோஷமாக குடும்பத்தோட ட்ராவல் பண்ணும்போது அந்த karma அப்படின்றது வந்து நம்மளுக்கு பாதிப்பை தரும். அப்போ நம்ம என்ன செய்யணும்னா மாதத்துக்கு ஒரு டைமு ஆஞ்சநேயர் கோயிலில் போயிட்டு அந்த நாலு வீலுக்கும் வந்துட்டு எலுமிச்சம்பழம் வச்சு அதே போல் அந்த இடத்துல கற்பூரம் ஊதுவத்தி காட்டி வழிபட்டு வர்றது வண்டி விப வண்டிகள் வந்து விபத்தில் மாட்டாமல் இருக்கும். இந்த ஒரு விஷயம் மேம்.
எஸ் சார், இப்போ தொப்பூர் தர்கா அப்படின்னு சொல்லிட்டீங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய அமானுஷ்யங்கள் வந்து நீங்களே பார்த்தேன் அப்படின்னு சொல்றீங்க. இப்போ நீங்களே ஒரு ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லைங்களா, ஒரு மனிதனுடைய ஆன்மா இன்னொரு மனிதனுடைய உடம்பிற்குள் சென்று அவனை ஆட்கொள்ளுமா?
ஆமாம், இதில் என்னன்னா ஒருவருடைய ஜாதகத்தை பொறுத்து, ஜாதகத்தில் வந்துட்டு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறவங்க, இப்போ வந்து நாலு நட்சத்திரம் சொல்லியிருக்கேன், அதில் ஒரு நட்சத்திரம் என்னுடைய நட்சத்திரம். எனக்கு வந்துட்டு முருகர் சம்மந்தப்பட்ட எனக்கு தைரியம் அதிகம். நான் சொல்லுவேன், நைட்டு பன்னெண்டு மணிக்கு அமாவாசை நாளாக சுடுகாட்டிலேயே சமாதி மேலே நான் படுத்து தூங்கிட்டு அடுத்த நாள் வரேன்னு சொல்லி சேலஞ்ச் பண்ணுவேன். அப்போ இவர்கள் தைரியம் மிக்கவர்கள். இதே லக்ன அதிபதி வந்து நீசம் பெற்று லக்னாதிபதிக்கு சாரம் கொடுத்த கிரகம் நீசம் பெற்று லக்னம் திதி சூன்யத்தில் பாதிக்கப்பட்டவர்கள் எளிதாக இந்த அமானுஷ்யன்ற விஷயத்துல சிக்கிக்குவாங்க. அதாவது சந்திரமுகி படத்துல ரஜினி பகவான் சொல்ல ரஜினி சார் சொல்லுவார், இவர் வந்து தன்னை சந்திரமுகியாக நினைத்து கொண்டார், சந்திரமுகியாக நின்றார், சந்திரமுகியாகவே மாறிட்டாங்க அப்படின்ட்டு. அது வந்து என்னன்னா மனப்பிறழ்வுன்னு பேரு.
Split பர்சனாலிட்டி டிசார்டர்.
எளிதாக ஆமாம் எளிதாக இவர்கள் அதனால் அஃபெக்ட் ஆகுறாங்க அப்படின்னு பேர். அப்போ எல்லாரும் அந்த இடத்துல ட்ராவல் பண்ணுறாங்க, எல்லாரும் அதில் அஃபெக்ட் ஆகுறாங்கன்னு பேர். இதில் என்னையே வந்துட்டு அந்த பின்னால் இருந்து தள்ளுற மாதிரி அந்த ஷீட்டில் வந்து புஷ் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் முதுகலை. ஆனால் நான் திரும்பி பார்க்கல, திரும்பி பார்த்தால் எனக்கு அங்கேயே விபத்து உண்டு, நான் திரும்பி பார்க்கல. அப்போது யார் வந்து எதாவது இது திரும்பி பார்க்குறாங்க, அங்கே அங்கே டக்குன்னு திரும்பி பார்க்கும்போது அந்த ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் தான் அந்த விபத்தெல்லாம் வந்துட்டு பிளான் பண்ணி ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி ஒரு செகண்டில் நடக்கிறதுக்கு பேர் தான் விபத்து. அப்போ இவங்க திரும்பி பார்த்து திரும்பி பார்க்கும்போது அந்த கண் முன்னால் வந்து அவங்க போயிட்டு இருக்கிற வேகத்துக்கு ஏதோ ஒரு லாரிலேயோ அந்த கல்லுலேயோ மோதி அந்த இடத்துல கார் கவிழ்ந்து அதனால் ரெண்டு மூணு கார்கள் விபத்துகள் ஏற்படுது. ஸோ அதனால் அந்த ஜாதகத்தில் லக்னம் பாதிக்கப்பட்டு லக்னம் திதி சூன்யத்தில் மாட்டியவர்கள் மட்டுமே இந்த அமானுஷ்யத்தால் பாதிக்கப்படுகிறார்கள். அவர்களுக்குள்ளாக அந்த ஆன்மா என்பது வந்து வந்துட்டு அவர்கள் அந்த பெண் குரலில் கீச்சு குரல் அதை தானாக வந்துடுது. அவர்கள் இது வரைக்கும் பழகாத ஒரு பாசை, போகாத ஒரு கர்நாடகா போகாத ஒரு இடம், அந்த கன்னடமும் தமிழும் சேர்ந்த ஒரு பெண் பேசுகிறாங்க. நாங்கள் வந்து க அப்போ அந்த பெண் அந்த ஸ்டோரியை சொல்கிறாங்க, நாங்கள் வந்து இந்த மாதிரி வந்துட்டு இருந்தோம், க கர்நாடகாவிலேருந்து எங்கேயோ போகிறதுக்காக வந்துட்டு இருந்தோம், வர்ற வழியில் இந்த மாதிரி விபத்து ஏற்பட்டுச்சு, இதில் வந்து துர்மரணம், என் குழந்தை என் கண்ணு முன்னாலே இறந்துச்சு ஓன்னு அழுறான் அந்த பையன், முப்பத்தி ரெண்டு வயசு பையன். ஆனால் பெண் குரலில் அந்த கன்னடம் மொழியில் வந்துட்டு அழுறாங்க, என் குழந்தை என் கண்ணு முன்னாலே செத்து போச்சுன்னு ஓன்னு அழுறாங்க. அதுக்கே அந்த பையனை பிடிச்சிருக்கேன்.
சரி, இப்போ இந்த திதி சூன்யம் வந்து இந்த மாதிரி கொஞ்சம் வீக்கா லக்னம் இருக்கிறவங்க வந்து ஒரு ப்ரொடெக்ஷனுக்குன்னு ஏதாவது ஒண்ணு வச்சுக்கலாமா, இல்ல ஏதாவது கோவில் இருக்கா?
நல்ல கொஷின் மேம். என்னென்னா இவர்கள் வந்து முதல்ல என்ன லக்னம்னு பார்க்கணும். இவங்க லக்னத்தில் வந்து எந்த லக்னம் வந்து திதி சூன்யத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு கோயில் உண்டு, அதை நான் தனியாக சொல்கிறேன். அந்த லக்னத்துக்காரர்கள் திதி சூன்யத்தில் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் திதி சூன்யம் நிவர்த்தி ஆகிடும். அதுக்கப்புறம் இவர்களுக்கு அந்த திதி சூன்யம் வேலை செய்யாது.
நிச்சயமா
ரெண்டாவது என்ன லக்னம்னு பார்த்து அந்த லக்னம் நீசமா லக்னாதிபதி நீசமா அதை வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்கன்னாலே போதும். அதுக்கான பரிகாரங்கள், பரிகாரம்னா வந்துட்டு நான் சொல்கிறது போயிட்டு ஒரு ஹோமம் வழங்க பத்தாயிரம் ரூபாய் செலவு பண்ணுங்க இதெல்லாம் கிடையாது. இந்த விஷயத்தை செய்யுங்க, உங்களுக்கு அது பலமாயிடும்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க ஸ்ட்ராங் ஆயிட்டாங்க அப்படின்னும் போது அவர்கள் இந்த அமானுஷ்ய விஷயத்தில் பாதிக்கப்பட மாட்டார்கள்.
நிச்சயமா சார். லக்னம் என்ன இருபத்தி ஏழு நட்சத்திரங்களையும் அப்படியே அக்குவேறு ஆணிவேரா பிரித்து ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குள்ளேயும் இந்த மாதிரியான திதி சூனியம் இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு, அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு எது ஸ்ட்ராங் எது வீக்கு, வீக்கா இருந்தா எப்படி அதை பலப்படுத்தணும், இந்த மாதிரி இன்னும் நிறைய விளக்கங்கள் நாம அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸ்ல நிச்சயமா பேசியே ஆகணும் சார். மிக்க நன்றி.
நன்றி. வாழ்க வளமுடன்.
என்னங்க எவ்வளவு தெளிவான விளக்கங்கள் நம்ம பாலாஜி குருஜி சார் நமக்காகவே கொடுத்தாரு இல்லையா? உங்களுடைய ராசி நட்சத்திரத்தை எடுத்து வச்சு ரெடியா இருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய எபிசோட்ஸ்ல உங்களுடைய நட்சத்திரத்திற்குடைய வீக்னஸ் என்ன, பவர்ஃபுல் என்ன, வீக்கா இருக்குன்னா அதை எப்படி இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குறது, உங்களுக்கான கவசம் மாதிரியான விஷயங்கள் என்ன, இந்த மாதிரி சூப்பரான விளக்கங்கள் நம்ம சார் கிட்ட கேட்டு தெரிந்து கொள்ள போகிறோம். அதுவரை எங்களுடனேயே இணைந்திருங்கள், மகிழ்ந்திருங்கள். Aanmiga Ula அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். உங்கள் அபிமான ஆன்மீக உலாவில் அற்புதமான வாஸ்து வல்லுநர்கள், ஜோதிட ஜாம்பவான்கள், எண் கணித வல்லுநர்கள்னு நிறைய பேர் வந்து நிறைய சுவாரஸ்யமான வாழ்க்கைக்கு மிகவும் பயனுள்ள விளக்கங்களை நமக்காகவே கொடுத்துட்டு இருக்காரு. அந்த வரிசையில நீங்க உங்களுக்கு வாழ்க்கையில இருக்கக்கூடிய சந்தேகங்கள், அதாவது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏன்பா நடந்தது, அல்லது வாழ்க்கையில இந்த விஷயம் ஏங்க நடக்கல, ஜோதிடம் குறித்த, ராசி பலன் குறித்த, எண் கணிதம் குறித்த, வாஸ்து குறித்த, உங்க வாழ்க்கை குறித்த சந்தேகங்களை நீங்க நம்ம வல்லுநர்கள் கிட்ட கேட்டு தெளிவு பெறலாம். அதுக்கு நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல உங்க மனதில் இருக்கக்கூடிய அந்த சந்தேக கேள்வியை எழுதி உங்க பெயரையும் எழுதி அனுப்புங்க. உங்க சார்பாக வல்லுநர்கள் கிட்ட அந்த கேள்விகள் கேட்கப்படும். இது உங்கள் அபிமான Aanmiga Ula உங்களுக்கான நிகழ்ச்சி.